புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் தமிழக முதலமைச்சர் டாக்டர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட இணை செயலாளர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு டி பிரசாந்த் அவர்கள், ஐம்பத்தி எட்டாவது வட்ட துணை செயலாளர் மதன்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் கல்வெட்டு திறப்பு விழா, கொடியேற்றி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் கலந்து கொண்டு கட்சி கொடி ஏற்றி வைத்து திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து கல்வெட்டு திறந்து வைத்து அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் டி கே எம் சின்னையா, பெருங்களத்தூர் பகுதி கழக செயலாளர் சீனுபாபு, ஸ்ரீகாந்த், ஸ்ரீனிவாசன், நாராயணன், முருகன், பஜ்ஜி முருகன், சச்சின், குட்டி, வடிவேலு, அஜித்குமார், பரந்தாமன், சரவணன், மோகன்தாஸ், நடராஜன், ராஜாராம், விநாயகம், ரகுபதி, வெங்கடேசன், மோகன், பாஸ்கர், குமார் உள்ளிட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.